நீ யாரா, நீ கட்சிக்கு உனக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு, உன்னை பேசக்கூடாதாங்க அப்படின்னாரு.
seeman தலைமையில் இருக்கிற ஒரு கட்சியில் அவங்க இருக்கிறாங்க தவிர அந்த கட்சி கட்டமைப்பில் அவங்க இருக்கிறாங்களா, ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்களா ஒவ்வொருத்தரும் கேட்டால் அப்படி இல்லை. திடீர்னு வேட்பாளர் அறிவிப்பாங்க, அவங்க என்ன பொறுப்பில் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாது. இப்போ இளவஞ்சி வெளியே வந்திருக்கிறாங்க, வெடிச்சு பேசுகிறாங்க.
என்ன பேசுறாங்க?
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வேட்பாளர் நிறுத்தப்பட்ட திருவிக்கா நகர் தொகுதியில் நான் வேட்பாளர் நிறுத்தப்பட்டேன், ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பில் போய் இவங்க பேரம் பேசுகிறாங்க.
திருவிக்கா நகர்ல போட்டி எடுக்கும் போது அந்த மாவட்ட செயலாளர், அந்த தொகுதி செயலாளர் வந்து எதிர்கட்சிகள் கிட்ட பணம் வாங்கிக்கிறாங்க.
விஜய் வந்து என்னத்தை தமிழ் தேசியம் சொல்றாருன்னு ஒண்ணு இருக்குங்கல்ல
சார், நான் நான் சொன்னேன் அதே கேள்வி நான் சீமானுக்கும் போடலான்ற. நான் seeman சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி கிடையாது.
இல்ல அவர் வந்து புலிகள் இல்ல அவர் வந்து புலிகள் ஆதரவு அவர் வந்து புலிகள் ஆதரவு, இன அழிப்புக்கான போராட்டம், இப்படி பல விஷயங்கள்ல பேசியிருக்கிறாங்க.
பல பல ஊடக சார் பல சார் இது சார் இது எல்லாமே இல்லை இல்லை இருங்க, இது எல்லாம் இல்லை இல்லை இரு இருங்க இருங்க இது போங்க எங்க சார் சார் எங்க சார் நான் சொன்ன சொல்கிறேன்ல சார், இதெல்லாம் இருங்க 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 இல்லை இல்லை நீங்கள்
விஜய்க்கு அப்படி என்ன தமிழ் தேசியம்? சார் தமிழ் வாழ்க்கை எழுத்துல இருந்தா போதுமா சார்? தமிழுக்கு தமிழ் படித்தவங்க என்ன சார் வேலை வாய்ப்பு இங்க இருக்கு? தமிழ் என்ன சார் இங்க வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறாங்க? அண்ணாவோ கலைஞரோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல திமுக பங்கேற்றது தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்னு போர்டு வைக்கிறதுக்காக இல்லை, இந்தியாவின் ஆட்சி மொழிகளை தமிழ் வரணும் தான் வரணுங்கிறதுக்காக தான்.
ம் சார் சார் நான் சொன்ன அதுக்கான முன்னெடுப்பு இருக்கு சார், அதுக்கான பல முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறாங்க சரிங்களா. இதை நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க அதுக்கான முன்னெடுப்புகள் பல முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க. நான் எங்கே எங்கே தமிழை அடிச்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சேகுவாரா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சிக்குள்ள பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வருது. குறிப்பாக பலரும் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்துகிட்டு இருந்த ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய முன்பு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் இவர்களெல்லாம் வெளியே வர மாதிரி ஒரு செய்திகள் வருது. இப்போ இன்னொரு பக்கம் இந்த கட்சியிலேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்ச மாதிரி ஒரு செய்திகள்லாம் வருது. ஒரு பத்திரிகையில் நூறு பேர் வராங்க, சில பேர் ஐநூறுன்னு போடுறாங்க.
ம்
நாம் தமிழர் கட்சிக்குள்ளே என்ன நடக்குது? இங்கேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணையிறது உண்மையா?
துல்லியமாக நான் சொல்கிறேன். இங்கே தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி உதயமாகுது. மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு பார்வையாளராக இருக்கிறாங்க. எப்படி வந்து மக்கள் வந்து ஒரு பார்வையாளராக இருக்கிறாங்களா அதே மாதிரி தான் மற்ற கட்சிகளும் ஒரு பார்வையாளராக இருக்காங்க. என்ன கொள்கை இருக்கும், என்ன கோட்பாடு இருக்கும், என்ன தத்துவம் இருக்கும், விஜய் வந்து புதுசாக ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாருன்னா என்ன மாதிரியான அவருடைய நடவடிக்கைகள் அமையும், இதெல்லாம் வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. பிப்ரவரியிலேருந்து கட்சி எப்போ பேர் அறிவிக்கப்பட்டதோ அதிலிருந்து. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும் த அவங்களோட இணைச்சிக்கிற மாதிரியான பேச்சுக்கள் நிறைய இருக்குது. ஒரு கட்சி மட்டும் வந்து என்ன சொன்ன வாரி நேரடியாக புரிகிற மாதிரி சொன்னால் எல்லாரும் ஒரு பார்வையாளராக இருக்கும்போது இவங்க ஏதோ வந்து பங்காளி மாதிரி அதில் ஈடுபடுத்திக்கிறாங்க.
தலைவரே ம்
தலைவரே, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கட்சியோட ஒட்டுமொத்த நிர்வாகின்றது வந்து ஒரு சர்வாதிகார தலைமை, அது seeman தலைமை தான் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும். அவங்க என்ன செய்கிறான்னு கேட்டால் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து இவங்ககிட்ட ஒரு இன்வால்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அதிகமாக. என் தம்பி, என் தம்பி அழைத்தால் மாநாட்டுக்கு போவேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான நிறைய வந்து இவங்களை வாரி பூசிக்கிறாங்க. சரி, இந்த சைடில் இப்படி இருக்கிறாங்கன்னா அந்த சைடில் நான் தமிழக வெற்றி கழகம் சைடில் விஜயோ விஜயை சார்ந்த மற்றவர்களோ வந்து அங்கேயும் சர்வாதிகார கட்சி தான், அங்கும் தனிநபர் கட்சி தான். அதில் வந்து ஒரு டம்மி பீஸ் தான் வந்து புஸ்ஸி ஆனந்த், சரிங்களா? அப்போது இரண்டு சர்வாதிகார தலைமைகள் உள்ள கட்சி, ஒரு கட்சி புதிய கட்சி தொடங்கி வரும்போது இன்னொரு கட்சி வழியே போய் ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை seeman வந்து செய்தார். அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு காரணம். முதல் ஒரு காரணம்னு கேட்டால் அவருக்கு இயல்பாகவே வந்து கேட்டால் ஒரு அச்சம் அவருக்கு என்னன்னு கேட்டால் இளைஞர்களை வந்து அவர் கைக்குள்ளே வச்சிருக்கார், இளைஞர்களை வந்து தன் கட்சிக்குள்ளே வச்சிருக்கிறார். ஒன்று என்ன, அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டால் ஆனால் ஒரு ஒரு கட்டமைப்பில் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு கட்சியில் ஒரு seeman தலைமையில் இருக்கிற ஒரு கட்சியில் அவங்க இருக்கிறாங்க தவிர அந்த கட்சி கட்டமைப்பில் அவங்க இருக்கிறாங்களா, ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்களா ஒவ்வொருத்தரும் கேட்டால் அப்படி இல்லை. திடீர்னு வேட்பாளர் அறிவிப்பாங்க, அவங்க என்ன பொறுப்பில் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாது. இப்படி தான் இருந்தது. ஸோ கட்சியே நாம் தமிழர் கட்சியே கட்டமைப்பு இல்லாத கட்சி தான். சீமான்ற ஒரு தனிநபர் வந்து அவங்கள வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எதையோ எதையோ பேசி ஆமாக்கறி அந்த கறி இந்த கறி இதெல்லாம் பேசி வந்து அவரை வந்து க தன் கட்டு கைக்குள்ளே வச்சிருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் கட்டி போட்டு வச்சிருக்காரு. அந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா மணல் கயிறு மாதிரி இருக்குது. ஏன்னா அவருடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகள்லாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர் போகவே இல்லை. தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு கேட்டால் இவர் ஒரு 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 தேர்தலுக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரம் பேசுகிறாரு, பிற கட்சிகள் கிட்ட பேரம் பேசுகிறாருன்றது தெளிவாக தெரியுது.
எந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியில் பேரம் நடக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
நீங்கள் ஒரு
இல்லை, அந்த கட்சியினுடைய தோல்விக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு கட்சியினுடைய பின்னடைவு இருக்கலாம், அவங்க தனிச்சு நிற்கிறது காரணம் இருக்கலாம், கூட்டணி வைக்காமல் இருக்கிறது காரணமாக இருக்கலாம்.
நான் சொல்கிறேன், நான் ஒரே ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். கடந்த தேர்தல் மக்களவைத் தேர்தலில் சாட்டை துரைமுருகன் குறிப்பிட்டு பேசுகிறார். யாரை பேசுகிறாரு கேட்டால் கனிமொழி வந்து நாடார் இல்லைன்னு பேசுகிறார். நீங்கள் தமிழ் தேசியம் நீங்கள் ஒரு கட்சி நீங்கள் தொடங்கியிருக்க, நீங்கள் சாதியை பேசக்கூடாது, நீங்கள் தமிழ் குடிப்பெருமையே பேசுகிறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல பிரச்சாரத்தில் வந்து கேட்டினா வந்து கனிமொழி நாடார் இல்லைன்ற அவசியம் அங்கே எதுக்கு, ஏன் வரணும்? அவங்க முன்னாள் எம்பி, அவங்களுடைய செயல்பாடுகளை பற்றி பேசுங்க, குறிப்பிட்டு ஏன் சொல்லணும், ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கணும். ஒன்று. ரெண்டாவது கேட்டினா பரவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்சி வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு போகவே இல்லை. அடுத்த கட்ட நகர்வு போகாம சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டினா வந்து
இல்லை, அதுக்கும் அந்த கட்சி பேரம் நடத்துதுங்கிறதுக்கு என்ன என்ன சொல்லிருக்காங்க உங்களுக்கு?
நிச்சயமாக நான் சொல்கிறேன், இது வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சியோட தலைவரே பல முறை பேசியிருக்கிறார். நான் பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்துகிறேன்னு சொல்கிறார். பிச்சை எங்கே எடுத்தார் சொல்லியிருக்காரா?
சார், திரள்நிதிங்கிறது வேற சார்.
திரள் நிதி சார், திரள் நிதி நீங்கள் இப்போ ஒரு விஷயம் என்ன, நீங்கள் திரள் நிதின்றதோ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு பணம் அனுப்புகிறாங்க, அது மட்டும் நீங்கள் ஏதோ நினச்சிடாதீங்க. நீங்கள் இந்த தமிழ் தேசியன்ற கொள்கை நீங்கள் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தமிழ் சார்ந்தவங்க தமிழ் பற்றாளர்கள் தூக்கி வாரி கொடுத்துட்றாங்க அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. இவங்களுடைய கலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோ ஆடியோ ஆதாரங்களே வந்திருக்கு. இவங்க நிதி திரட்டுறது. அதை தாண்டி வந்து seeman அவர்களே பலமுறை சொல்லியிருக்கிறாரு. கேட்டீங்கன்னா நான் வந்து சுந்தர் சி கிட்ட கேட்டேன், அவர்கிட்ட கேட்டேன், இவர்கிட்ட கேட்டேன் அப்படின்னு இருக்குது, தகவல் இருக்குது.
இல்லை, ஒரு கட்சி நடத்துவதற்கு பல பேர்கிட்ட நிதிகள் வாங்குறது வேற சார், அதுக்கும் பேரம்ங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குன்ற.
சார் நீங்கள் இல்லை இல்லை பேரம் இல்லை இல்லை கிட்டத்தட்ட அதுவும் பேரம் தான். அதுவும் ஏதோ ஒரு சா இப்போ நான் கேட்குறேன், குஷ்பு யார்? பிஜேபியில் ஒரு கட்சியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அவருடைய கணவர் யார்? சுந்தர் சி எப்படி இவருக்கு மச்சான் ஆயிடுவார்? சொல்லுங்கள் நீங்களே. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே இருக்குன்ற நான், அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது வெளிப்படையாக. இப்போ இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் கேட்குறதுனால ஒரு ஆதாரபூர்வமாக அதில் இருக்கிற வேட்பாளரே சொல்கிறாங்கல்ல. இப்போ இளவஞ்சி வெளியே வந்திருக்கிறாங்க, வெடித்து பேசுகிறாங்க.
என்ன பேசுறாங்க?
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வேட்பாளர் நிறுத்தப்பட்டேன், திருவிக்கா நகர் தொகுதியில் நான் வேட்பாளர் நிறுத்தப்பட்டேன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பில் போய் இவங்க வந்து கட்சியோட தலைமையில் இருக்கிறவங்களே போய் பேசுகிறாங்க, எதிர்கட்சிகள்கிட்ட கட்சிகள்கிட்ட வந்து மாற்று கட்சிகள்கிட்ட போய் பேசுகிறாங்க, பேரம் பேசுகிறாங்க, நான் வேட்பாளர் நின்று இருக்கிறேன். ஸோ இது கடந்த காலத்தில் எல்லாமே நடந்திருக்கிறது தான். இது வெளிப்படையாக நீங்கள் சொல்லக்கூடியது.
இல்லை, ஒரு கட்சியை விட்டு வெளியே வரவங்க, இல்லை சார், ஒரு கட்சியை விட்டு வெளியே வரவங்க அந்த கட்சியை பற்றி நன்மதிப்பாக யாரும் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் ஆமாம்
வெளியே வந்து ஏதாவது குறைகள் சொல்ல செய்வாங்க.
அப்படின்னு இல்லை, அப்படி இல்லையே நீங்கள் இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அவங்களாம் ஒரு ஆதாயத்துக்காக போய் கட்சியில் இருந்தவங்க கிடையாது.
அதை அப்படியே அதெல்லாம் ஒரு சான்றா எடுத்து பேச முடியுமா?
பலரும் நான் சொல்கிறேன், காளியம்மாள் உட்பட எல்லாருமே நான் சொல்கிறேன், ஆதாயத்துக்காக போய் அந்த கட்சியில் சேரனா அவங்க திமுக அண்ணா திமுக வந்து எந்த கட்சி வெற்றி பெறக்கூடிய கட்சியோ அந்த கட்சியில் போவாங்க. இதில் போனால் வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் கூட நம்ம தோற்போன்னு அவங்களுக்கு தெரியும். எதிர்காலத்தில் அந்த கட்சி வளரும் போது அந்த வளர்ச்சியோட நமக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும் அப்படி வேணால் போகலாமே தவிர ஆதாய நோக்கத்துக்காக போனவங்க கிடையாது. அப்போ அவங்க வெளியேறும் போது வந்து அவங்க வந்து புறம் பேசுகிறாங்க, வெளியில் வந்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து அவதூறாக பேசுகிறாங்க, நம்ம எடுத்துக்க முடியாது. அதில் இருக்கிற இருந்து அவங்க அனுபவத்தில் வெளியே வராங்க. இது ஒருவர் இரண்டு பேர்னா பரவாயில்ல.
ம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இப்போ நூறு பேர் இணைஞ்சா சொல்கிறாங்க, சில செய்தி ஊடகங்கள் ஐநூறு பேர் போடுறாங்க, இன்னும் சில ஊடகங்கள் ஆயிரம் பேரும் போட்டிருக்கிறாங்க.
ம்
இது என்ன திட்டமிட்ட ஒரு கருத்தை உருவாக்கப்படுதா?
இல்லை, இது வந்து விஜய் எனக்கு வந்து
நாம் தமிழர் கட்சிக்கு கூடாரம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு திமுக போன்ற ஆதரவு ஊடகங்கள் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாங்களா?
சார் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் வந்து இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது ஒரு சேனலில் சொல்லியிருந்தேன், விஜய் கட்சி தொடங்கினா சிறிய கட்சிகள் காணாமல் போயிடும்னு நான் சொன்னேன். அது காரணம் கேட்டால் அந்த இளைஞர்கள்ன்றதும் இந்த ஸ்ட்ரென்த் ஒன்று இருக்குது. ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஓட்டுன்ற அடிப்படையில் இருக்குது. யாருக்கு? விஜய்க்கு இருக்குது. அந்த ரெண்டு ஓட்டுகளை கொண்டு வந்து வாக்களிக்க வைக்கிற அந்த வேலைகளை மட்டும்தான் வந்து நான் த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க செய்யணும். அதை செய்யணும்னு சொன்னால் அதுக்கான கட்சி கட்டமைப்பு வேணும். அந்த கட்டமைப்பு வேலையை யார் செய்யணும்னா விஜய் செய்யணும். நாம் வந்து அதை மாற்று கருத்தே இல்லை. ஆனால் விஜயோட நடவடிக்கையை பொறுத்து தான் அந்த கட்சியோட வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதே நீங்கள் எடுத்துங்க, நாம் தமிழர் கட்சிக்கு பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஆதரவு எதனால் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் அல்லது தெருவில் ஒருத்தருக்கு ஒரு ஒரு வாக்கு இருந்திருக்கலாம்.
ஒரு வீதியில் ஒரு பத்து வாக்கு இருக்கலாம் கண்டிப்பாக நாம் தமிழருக்குன்ற அந்த அடிப்படையில் அவருடைய பேசக்கூடிய பேச்சுக்களுக்கும் அவருடைய வைக்கக்கூடிய சித்தாந்தத்துக்கும் க கவர்ந்து இருக்கலாம். ஸோ இப்போ வந்து கேட்டால் தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய கட்சி வரும்போது கேட்டால் நான் ஏற்கனவே சொன்னது தான், மூன்று பிரிவுகள் இருக்குது தமிழக வெற்றி கழகத்தில். ஒன்று வந்து சீமானை வந்து கட்டாயம் ஆதரிக்கக்கூடியவங்கன்னு இருக்கிறாங்க, சீமானை எது சொன்னாலும் சரின்றதில்ல. ரெண்டாவது கேட்டினா தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்க. மூன்றாவது கேட்டினா மாற்று அரசியலை விரும்பக்கூடியவங்க. அந்த மூன்று பிரிவுகளை முதல் நான் சொல்லக்கூடிய கடைசி இந்த இரண்டு பிரிவுகள் இருக்க மாற்று அரசியல் விரும்புகிறவங்க, தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சீமானை வந்து பின்பற்றி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. புதிய கட்சிகள் வரும்போது இரண்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று அரசியல் தரக்கூடிய இடத்துல வந்து விஜய் வராருன்னு சொன்னால், அவர் மாற்று அரசியல் நான் இல்லைன்னு சொன்னால் கூட அந்த வாக்களித்து ரெண்டு முறை வாக்களித்து சோர்வடைந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் மூன்றாவது ஒரு பெரிய கட்சிக்கு வந்து ஆதரவளிப்பாங்க. அந்த இடத்துல வந்து விஜய் வந்து விஜய்க்கு வாக்களிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அண்ணா திமுக திமுக ரெண்டு கட்சியை வேண்டாம்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அதனாலே அவர் தமிழ் தேசியத்தை வந்து ஒரு கண் சொல்கிறதுனால தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்களும் வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை இப்போ இல்லை இல்லை சார், இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி இருக்கு.
அப்போ அந்த இடத்துல கூடாரம் வந்து
விஜய் சொல்லுகிற தமிழ் தேசியம்னா என்னன்னு ஒரு கேள்வி இருக்குங்கல்ல.
ம் சார்
விஜய்க்கு பொறுத்தவரையும் தமிழ் தேசியம் என்ன பாக்குறாரு? சீமானை தான் ஒரு தமிழ் தேசியம்னு பாக்குறாரா?
சார் நீங்கள் அப்படி இல்லை. இங்கே ஒரு விஷயங்களேன், தமிழ் தேசியன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே கிளாரிட்டி கிடையாது. யாருக்கு? நாம் தமிழருக்கே கிளாரிட்டி கிடையாது
விஜய் வந்து என்னத்தை தமிழ் தேசியம் சொல்றாருன்னு ஒண்ணு இருக்குங்கல்ல.
சார். நான் நான் சொன்னேன் அதே கேள்வி நான் சீமானுக்கும் போடலான்ற. நான் சீமான் சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி கிடையாது.
இல்ல அவர் வந்து புலிகள் இல்ல அவர் வந்து புலிகள் ஆதரவு, அவர் வந்து புலிகள் ஆதரவு, இன அழிப்புக்கான போராட்டம், இப்படி பல விஷயங்கள்ல பேசியிருக்கிறாங்க.
பல பல ஊடக சார் பல சார் இது சார் இது எல்லாமே இல்லை இல்லை இருங்க, இது எல்லாம் இல்லை இல்லை இது இருங்க இருங்க இது எல்லாமே யார் பேசவே இல்லை.
விஜய்க்கு அப்படி என்ன தமிழ் தேசியம்?
விசிகா பேசலையா? இன அழிப்பை பற்றி இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்னும் சொல்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட விசிகா தான் வந்து கின்னஸ் ரெக்கார்டுன்னு சொல்ல முடியும். ஏன்னா அத்தனை விதமான தெருமுனை போராட்டம் ஆர்ப்பாட்டங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க விடுதலை புலிகள் ஆதரவாக.
இல்ல சார், ரெண்டு வேறுபாடு இருக்கு.
இருங்க இருங்க ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். அதாவது கேட்டினா இங்கே ஈழ அரசியல்ன்றது ஒரு பெரிய அஜெண்டாவாக இருந்த காலகட்டம் ஒன்று இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து கேட்டினா பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இவங்கெல்லாம் பேசாததை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பேசலை.
இல்ல இவங்கெல்லாம் தாண்டி பேசாத பேசலாம் சார்.
ஒரு விஷயம் இருங்க, இதுதான் தமிழ் தேசியம்.
ஆனா இன்னைய வரைக்கும் அந்த களத்துல அந்த விஷயம் தொடர்ந்து பேசக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியா தானே இருக்கிறாங்க.
இது பாருங்க, இன்னும் நான் சொல்ல கேட்டேன்னா இதே அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அது நீத்து போன இவங்கெல்லாம் பேசி முடிச்ச பிறகு இவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால என்ன விடிவு காலம் கிடை கிடைக்க போகுது? ஒன்றும் கிடையாது.
அல்ல
இப்போ நீங்கள் பாருங்க, ஒரு இளைஞர்களை வந்து நீங்கள் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பேசுறீங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் பிரபாகரனுடைய படத்தை முன்மொழிகிறேன், பிரபாகரன் ப படத்தை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், இதெல்லாம் சொல்லும்போது கேட்டிங்கன்னா வரக்கூடிய இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா கவரக்கூடியதாக இருக்குது. ஆனால் அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழுக்கு என்ன ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சிருக்கு?
இல்ல சார், அது ஒரு நீங்க சொல்றது ஒரு விஷயம் சார். மாறாக தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தேசியம் என்ற ஒரு சொல்லாடல் நாம் தமிழர் கட்சியினுடைய வருகைக்கு பிறகுதான் அதிகமாக இருக்குங்கிறத மறுக்க முடியுமா?
ம் சார் நீங்கள் அதை மறுக்க முடியாது. ஆனால் இருங்க இருங்க ஆனால் இருங்க இருங்க சார் சார் இல்லை இல்லை நான் திரும்ப நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இங்கே பல இயக்கங்களாக பேசுனது தான் அவர் பேசுறது.
தமிழ்நாட்டுல தமிழர் வழிபாடு, தமிழர்களுக்கான விழாக்கள், தமிழ் கடவுள், இந்த சொல்லாடல்லாம் நாம் தமிழர் கட்சியால தானே வந்திருக்கு. ம் இல்ல அரசியல் வடிவம் ஒரு ஒரு மறுமலர்ச்சி ஆக்குனதுன்னு seeman தானே.
ஏற்கனவே இங்கே உள்ள அரசியல் அரசியல் பாருங்க, அரசியல் கேளுங்க கேளுங்க அரசியல் கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது வந்து நான் மறுக்கலை. ஆனால் நான் மட்டுமே தான் உரிமையாளர் சொல்லிட முடியாதுல்ல.
இல்ல அரசியல் வடிவம் ஆக்கியதில் அவருக்கு பெரிய பங்கு இருக்குல்ல.
தமிழ் இப்போ நான் கேட்குறேன் சார், இப்போ இப்போ நான் கேட்குறேன், திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகள் இங்கே எத்தனை கட்சிகள் இருக்குது? அதிமுக திமுக தாண்டி தேமுதிகவும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடன்ற சொல்லாடலை வச்சு தான் பேரை வச்சு தான் கட்சியாக இருக்கும். அப்போ தமிழ் தேசியம்னா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உரிமையாளர் பேச முடியாதுல்ல, நான் தான் முதல்ல பேசணும்னு சொல்ல முடியாது. இங்கே ஏற்கனவே இயக்கங்கள் பேசியிருக்கு. நாம் தமிழர் கட்சியே உங்களுக்கான கட்சி இல்லைல்ல, நீங்கள் தொடங்கின கட்சி கிடையாது இல்லை. இங்கே ஏற்கனவே வந்து ஆதித்தனார் உருவாக்கப்பட்ட கட்சியை தான் நீங்கள் வந்து அண்டர்டேக் பண்ணியிருக்கீங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்ன கேட்டால், ஒரு குறிப்பிட்ட ஒரு அஜெண்டாவை நான் மட்டும்தான் பேசுவேன், வேற யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அங்கே தான் சிக்கல் தொடங்குச்சு. இப்போ vijay பாருங்க சார், இங்கே பாருங்க சார், vijay ஒரு விஷயம், தமிழ் தேசியம் ஒரு கண், திராவிடம் ஒரு கண் சொல்றார்.
இல்ல அவரு பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல சார்.
அது வந்து அவங்க கட்சி. அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க
சார்? அதான் சார், திராவிடமும் தமிழ் தேசியமும் எதிர் எதிராக இருக்கும் போதே இது இது என்ன இது என்ன சார் இது இது என்ன சார் நிலைப்பாடு இது?
சார்? எதிர் எதிர்னு சார் நீங்கள் சார் நீங்கள் சார் நீங்கள் எதிர் எதிர்னு சொல்ல முடியாது சார். ஒரு மி மிகப்பெரிய ஒரு நீண்ட ஆய்வுக்குரியது திராவிடம் என்பது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் தேசியம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே தமிழ் தேசியம் உள்ளடக்கி, நான் ஏற்கனவே பலமுறை நான் பதிவு செஞ்சுருக்கேன். தமிழ் தேசியத்தை உள்ளடக்கிய திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தத்தை உள்ளடக்கிய ஒரு கட்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வரும், உருவாகுன்றது என்னுடைய பார்வையை நான் சொன்னேன். அதுதான் நடந்தது. என்ன அவர் சொல்லும்போது ரெண்டு கண்ணுன்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். இங்கே இது இது ஒரு கண்ணு, அது ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். அது தாண்டாமல் அது அதை சொல்லாமே அவன் கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திராவிடத்தையும் நாங்கள் ஆதரிப்போம்னு சொல்லியிருந்தாருன்னா ஒன்றுமே கிடையாது. நாங்கள் தமிழ் தேசியத்தை நான் வந்து ஆதரிக்கிறோம், திராவிட திராவிட இரண்டு சித்தாந்தங்களையும் நான் ஆதரிக்கிறோம்னு சொல்லியிருந்தாலும் ஒன்றும் கிடையாது. இதை யாரும் நீங்கள் வந்து ஏற்கனவே அப்படி தானே இருக்குது கட்சிகள். நான் சொல்கிற திராவிட கட்சிகள் எங்கே தமிழை புறக்கணிச்சிருக்கு நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி எண்ணற்ற போர்டுகள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க போர்டுன்றலாம், இந்த போர்டெல்லாம் எங்கே இருக்குது? எல்லா அரசு அலுவலகங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருக்குறள் எழுதப்பட்டிருக்கு, தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா பறைசாற்றப்பட்டிருக்கு பல அரசு அலுவலகங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நீ சார் இருங்க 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 சார், நீங்கள் எங்கங்க எப்படி
எங்க சார் தமிழ் இருக்கு? ஒரு கடைகள்லேருந்து எங்க சார் கடைகள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஆங்கிலம் தான் இருக்குது.
சார் நீங்கள் இல்லை இல்லை இரு இது இது பொது பிரச்சனை.
பயிற்று மொழிகளை இங்க என்ன தமிழுக்கு என்ன தமிழ் படித்தவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்கு?
இல்லை இல்லை இது இருங்க இருங்க இரு நீங்கள் என்ன பேச அனுமதிங்க. ஒரு பொது பிரச்சனை நீங்கள் சொல்கிறது நானும் ஒத்துக்கிறேன். இன்றைக்கி பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழையே பெயர் பலகை இல்லைன்னு, ஆனால் கலைஞர் வந்து ஆட்சியில் ஜீவோ போட்டதெல்லாம் இருக்குது. அதை பின்பற்றலை.
இன்னைக்கு என்ன சார் ஸ்டாண்டு?
இருங்க இருங்க நான் இருங்க இருங்க நான் சொல்கிறது அதை பின்பற்றலைன்றது நான் குறையாக நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு என்ன சார் ஸ்டாண்டு
ஆனால் இன்னைக்கு ரிப்பன் பில்டிங்கில் இருக்க தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க வளர்கின்ற போர்டு மாதிரி ஒவ்வொரு நகரமன்ற அலுவலகம் நீங்கள் போங்க.
சார்? தமிழ் வாழ்க்கை எழுத்துல இருந்தா போதுமா சார்?
எங்கே சார் சார் எங்கே சார் நான் சொன்ன சொல்கிறேன்ல சார், இதெல்லாம் இருங்க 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 இல்லை இல்லை நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொல்கிறது நான் மீண்டும் நான் வந்து நான் மறுக்கிறேன்.
தமிழுக்கு தமிழ் படித்தவங்க என்ன சார் வேலை வாய்ப்பு இங்க இருக்கு? தமிழ் என்ன சார் இங்க வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறாங்க?
எத்தனையோ தமிழ் ஆய்வாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களுடைய நூல்களை வந்து பார்த்தீங்கன்னா அரசுடைமை ஆக்கியிருக்கிறாங்க. நீண்ட விவாதத்துக்குரியது. நீங்கள் போகிற போக்கில் அப்படி அடிச்சுட்டு போகவே முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார், இங்கே பல நூலகங்கள் வந்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் உருவானதே. அதனால் நீங்கள் வந்து தமிழை வந்து முற்றிலுமாக இவங்க புறந்தள்ளிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. வேறு சில பிரச்சனைகள் இருக்குது, நான் அதை மறுக்கவே இல்லை. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு தமிழ் தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்குதுன்னா ஒரு கேள்வி இருக்குது இல்லை சார். ஆனால் முற்றிலுமாக தமிழை புறந்தள்ளிட்டாங்க திராவிட ஆட்சியில் இருக்கிறவங்க. ரெண்டு ஆட்சியுமே நான் சொல்கிறேன், திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து புறந்தள்ளிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க போர்டு வைக்கிறதுனால ஒன்றும் கிடையாது. அந்த போர்டை வைக்கிறதே எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? எடுத்தாங்களா இல்லையா? அதிமுக ஆட்சியில் வந்து இதே ரிப்பன் பில்டிங் இருக்கிற போர்டை எடுத்தாங்க. இவங்க வந்து திமுக ஆட்சியில் மீண்டும் அதை வச்சாங்க. ஆனால் எல்லா நீங்கள் வந்து நகரமன்ற அலுவலகங்களும் நீங்கள் போய் பாருங்கள், ஓ கிராமங்களை போய் பாருங்கள், பஞ்சாயத்து போர்டு அலுவலகங்களை பாருங்கள்.
இல்லை சார், நான் இன்னொன்று சார், இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் கேட்குறேன் சார்.
நான் சொல்ல வர்றது என்ன கேட்டால், நீங்கள் அடையாளங்கள் பாருங்க. நான் சொல்கிறேன், இதை நீங்கள் அடையாளமாக நீங்கள் பாருங்கள்.
இல்லை அதான் சார்,
தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்ற போர்டே ஒரு அடையாளம் சார். அது அந்த அடையாளமும் இல்லாத போயிடக்கூடாதுல்ல.
இல்லை அதான் சார், அண்ணாவோ அண்ணாவோ கலைஞரோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திமுக பங்கேற்றது தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்னு போர்டு வைக்கிறதுக்காக இல்லை, இந்தியாவின் ஆட்சி மொழிகளை தமிழ் வரணும் தான் வரணுங்கிறதுக்காக தான்.
ம் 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 சார் சார் நான் சொன்ன அதுக்கான முன்னெடுப்பு இருக்கு சார். அதுக்கான பல முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? இதை நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க அதுக்கான முன்னெடுப்புகள் பல முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க. நான் எங்கே எங்கே தமிழை அழிச்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். தமிழை அழிச்சிட்டு வேற்று மொழியை எங்கே கொண்டு வந்தாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் சார்.
தாய்மொழி வழி கல்வியில இன்னைக்கு படிக்கிறதுக்கான கல்வி இல்லை சார் தமிழ்நாட்டில்.
இங்கே சார் நான் சார் நான் கே இது இந்த பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது சார். நீங்கள் சொல்கிற சீமானே அவருடைய மகனை எங்கே படிக்க வைக்கிறாருன்றதை பாருங்கள்.
சார் அவர் படிக்க வைக்கிற ஒரு பக்கம் சார்.
இது எல்லாருக்கும் ஈர்ப்பு பாருங்க. நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து நீங்கள் சொல்கிறது இங்கே எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கூடாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழியை வெறுக்கிறது வேற, ஒரு மொழியை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கறது வேற. புரியுதா சொல்றது?
இல்லை அதான் சார், இன்னைக்கு ஒரு சா இன்னைக்கு சார் இன்னைக்கு தமிழ் வழி கல்வியில படிப்பதற்கு ஒருத்தர் விரும்புனா படிக்கிற அளவுக்கான தமிழ்நாட்டில் சூழல் இருக்குதா சார்?
இங்கே எங்கே வந்து மொழியை வந்து தமிழ் மொழியை ஆமாம் ம் ம் கண்டிப்பாக இருக்கு.
ரொம்ப அரிதிலும் அரிதா இருக்கு சார்.
ஏன் இல்லை?
நியர்பையே கிடையாது சார்.
நிச்சயம் சார். நீங்கள் அப்படி கிடையாது சார். நீங்கள் சார் நீங்கள் நோக்கி சார் நீங்கள் நீங்கள் நோக்கி போகக்கூடிய அந்த இது பள்ளிகள் இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை இங்கே.
அருகாமை பள்ளிகள்லாம் அப்படி இல்லை சார் இங்க.
நான் கேட்குறேன், இதே சீமானே இவ்வளோ சொல்கிறாருல, அரசு இருங்க, அரசு பள்ளிக்கூடத்தில் போய் சேருங்க, அரசு பள்ளிக்கூடத்தில் சேருங்க, அங்கங்கே பயிற்று மொழி என்னவா இருக்குது எடுங்க.
சரி, இப்போ நம்
நீங்கள் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரித்து போக நீங்கள் தேடிக்கிட்டு போகக்கூடிய பள்ளிக்கூடம் வந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா த தனியார் பள்ளிகள் நோக்கி நோக்கி நீங்கள் நகர்றீங்க. சீமானா அதுதான் அந்த தவறு தான் செய்கிறாரு. அவர் வந்து இப்போ எத்தனை ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்தோமா இல்லையா?
ம்
மாவட்ட ஆட்சியர் வந்து கேட்டால் வந்து ம சென்னை அரசு சாரி தமிழ்நாடு அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறாரு.
இல்லை அதான் சார்,
நீங்கள் அரசு பள்ளியில் நீங்கள் போங்க. இங்கே யாரும் ஒரு சார் நம்ம சார் நம்ம இங்கே இங்கே ஆமாம்
இல்லை சார், அரசு பள்ளிகளே நான் கேட்குறேன் சார். சார் அரசு பள்ளிகளே நான் கேட்குறேன் சார். முதல்ல பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள் தமிழ் வழி கல்வி கல்வி இருக்கும்.
ம் ம்
அப்புறம் ஒரே ஒரு வகுப்பு மட்டும் ஆங்கில வழி கல்வி வந்துச்சு.
ம் ம் எது எது குறைஞ்சி வருதுன்றீங்க?
இன்னைக்கு அதுவும் குறைஞ்சிட்டு வருது சார். அப்படி இருக்கும்போது இங்கே தமிழ் முதல் அரசு பள்ளிகளில் ஒரே ஒரு வகுப்பு மட்டும் ஆங்கில வழி கல்வி இருந்துச்சு.
ம்
இப்போ அதோட எண்ணிக்கையும் குறைஞ்சிட்டு இருக்கு சார். தமிழ் வழிக்கு இன்னைக்கு வந்து தமிழ் வழி தமிழ் வழி கல்விக்கான முக்கியத்துவம் குறைஞ்சி போய் இன்னைக்கு அதில் சேருவதற்கான மாணவர்கள் எண்ணிக்கையே குறைஞ்சிட்டு இருக்கு சார்.
ம் சார் இங்கே சார் நீங்கள் நான் சொல்கிறது கேட்ட சார் இங்கே பாருங்கள் சார், இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இங்கே தனிநபர்களுடைய விருப்பங்களையும் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்கிட்டயே வந்து ஆர்வத்தையும் நம்ம பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான அரசு தான். முற்றிலுமாக நீங்கள் என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா வந்து இவங்க வந்து இவங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மொழியே இல்லா இல்லாமல் போயிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சு, பள்ளிகளில் வந்து தமிழ் மொழியே இல்லாத பண்ணிட்டாங்க, தமிழ் மொழிக்காக இவங்க எந்த சேவையுமே செய்யவே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட வரலாறுகளை எடுத்து தோண்டி எடுத்து போடுவாங்க. நான் சொல்லக்கூடியதுன்னு கேட்டால், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்றீங்களா, தமிழ் தேசியன்றது seeman வந்த பிறகு தான் அப்படின்னு seeman சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்கல்ல, அங்கே தான் நான் சொல்கிறேன். ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திராவிட அரசியல் முன்வைக்கிறதுனாலேயே தமிழை அழிச்சிட்டாங்க ஒழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அதில் நான் முரண்படுறேன்ற நான் அப்படி இல்லை.
ம்.
ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குல்ல, காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னா அரசியல் உத்திகள் இங்கே மாறும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முன்னெடுப்புகள் எடுப்பாங்க. நீங்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் மிகுந்தவர்கள் வந்து வராங்க. இப்போ நான் இப்போ நான் சொல்கிறேனே, இப்போ ஏன் வந்து இந்த தமிழ் தேசியன்றது கேட்டால் seeman வந்து seeman வர்றதுக்கு முன்னாடி பல தமிழ் அறிஞர்கள் வந்து ஒரு இயக்கமாகவே வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் கட்சியாக தொடங்கி அவர் வரும்போது கேட்டால் அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஆர்வமுள்ள இளைஞர்கள் வரும்போது அதுக்கான வந்து ட்ரெண்டு இங்கே மாறும். இதெல்லாமே இங்கே ட்ரெண்ட் செட்டிங் தான் அரசியல் கூட இங்கே அதுக்கான முன்னெடுப்புகள் எடுப்பாங்க.
ம். அதுதான் இப்போ இன்னொரு பக்கம் seeman அவர்கள் இப்போ நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாரு, எப்படி எப்படி வந்து பங்களாதேஷில் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை அங்கே இப்போ தகர்க்கப்பட்டுச்சோ, இப்போ ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி அவங்களுடைய அப்பா அவருடைய சிலை எப்படி இன்னைக்கு தகர்க்கப்பட்டுச்சோ அது போல் இங்கே வந்து கலைஞர் கருணாநிதி சிலையும் ஒரு மான தமிழுடைய ஆட்சி வரும்போது தகர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் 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 ம்
இப்போது இன்னும் இது எங்கேருந்து வருது அப்படின்னா, தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் வந்து கலைஞர் பேரிலேயே பஸ் ஸ்டாண்டு, கலைஞர் பேரிலேயே விளையாட்டு மைதானம், இப்போ எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்க்கும் போது இப்போ அதிலிருந்து வரக்கூடிய கோபமாக இதை புரிஞ்சுக்கலாமா?
சார் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இங்கே கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்துங்க, எம்ஜிஆர் காலத்தோடு எடுத்துங்க. எம்ஜிஆர் காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகுன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் பேரில் வந்து சில உங்களுக்கு சிலைகள் வைக்கப்பட்டது கொஞ்சம் காலம் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அப்போ வச்ச சிலைகள் தான், சரிங்களா? ஒரு சில இடத்துல சிலைகள் வச்சாங்க, சில இடத்துல வந்து புரட்சித் தலைவர் பேர் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா அவங்களுடைய பேரே வந்து அம்மா உணவகம் உட்பட அவங்களுடைய பேரை வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து கலைஞர் ஆட்சிகள் கேட்டிங்கன்னா இப்போ கலைஞர் ஆட்சிக்கு பிறகு வந்து கலைஞர் எப்படி அண்ணாவுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்கள்ல அண்ணாவுடைய சிலைகள், அண்ணாவுடைய பல அலுவலகங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா அண்ணாவுடைய சிலை இருக்குது, நான் பார்த்துருக்குறேன், சரிங்களா? அரசு அலுவலகங்கள்லேயும் நான் வந்து அண்ணாவுடைய சிலையை பார்த்துருக்கிறேன். பெரியாருடைய சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே வீதி எங்கும் வச்சுருக்குது. இதுக்கு பிறகு வந்து இப்போ கலைஞருடைய சிலையை வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சொல்லுங்களேன். அதுக்கு அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஆட்சிகள் வரும்போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ அதிமுக ஆட்சி மறுபடியும் வருதுன்னு கேட்டால் அப்போ வந்து ஜெயலலிதாவுடைய சிலைகள் வைக்கிறது, அவங்களுடைய இது பண்ணுறது இல்லாமல் இது நான் என்ன கேட்குறேன்னா
இல்லை, சிலைகள் வைக்கிறது வேற சார். அரசினுடைய திட்டங்கள்ல பேருந்து நிறுத்தத்திலேருந்து ஒரு விளையாட்டு மைதானத்திலேருந்து எல்லாத்துலேயும் கலைஞர் பேர் வைக்கிறாங்களே.
என்ன சார், நான் ஒன்றே ஒன்று சார், நான் ஒன்று கேட்குறேன்னா அதனால் வைக்கிறதுனால என்ன சார்? நான் ஒன்றே அது சொல்லுங்கள் நீங்கள், எனக்கு புரியல. இப்போ வைக்கிறதுனால என்ன ஆகிடும்? ஒரு முன்னாள் முதலமைச்சர் இங்கே வந்து பல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மாற்றங்களை கொண்டு வந்தவங்க, அகில இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அறியப்பட்ட ஒரு தேசிய தலைவர், என்னன்னு கேட்குறேன். வச்சா என்ன?
வச்சாதான் என்னன்னு கேட்குறேன்.
ம்.
நான் நேரடியாக கேட்குறேன், என்ன அதனால் என்ன ஆகிடும்? இங்கே பல விஷயங்கள் பார்க்குறேன் சார். ரெண்டு விஷயம் நீங்கள் எடுத்துங்க. உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே நான் சொன்னிருக்கேன், பெண்களுக்கு இந்த எல்லாரும் வந்து சொல்லக்கூடிய கேட்டினா வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பல உரிமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சொத்துரிமையை வந்து இந்த திமுக அரசு தான் வந்து முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போகுது, ஒரு வழக்கு போகுது, வேறு ஒரு மாநிலத்திலேருந்து ஒரு வழக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கான சொத்துரிமை வழங்கும் போது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சட்டமோ எதுவுமே இல்லாத போது திமுக அரசு வந்து ஒரு சட்டத்தை எடுத்து தான் அந்த சட்டத்தை அடிப்படையாக வச்சு தீர்ப்பே மேற்கோள் காட்டி தீர்ப்பு வழங்குறாங்க, பெண்களுக்கு வந்து சொத்தில் சம உரிமைன்றது. அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் அந்த ஆர்டர் போட்ட பிறகு தான் மத்திய அரசே வந்து அந்த சட்டத்தை கொண்டு வராங்க.
இல்லை அதான் சார், இதை எதுவுமே மறுக்கல சார்.
எதுக்கு? இல்லை இல்லை, இது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், இருங்க இருங்க இருங்க, ஒரு சின்ன உதாரணம் இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க இருங்க, சின்ன உதாரணம் சொல்ல கேளுங்க.
ஏதோ ஒன்றுக்கு ரெண்டுக்கு வைக்கும்போது சார், எல்லாத்துலேயும் வைக்கும்போது இவங்க வேற ஒரு அரசியல் இருக்கா?
இதெல்லாம் வந்து இந்த ஆளுமைகள் செய்த விஷயங்கள் நான் சொல்கிறேன், கலைஞர் செய்த ஆளுமைகள் சொல்கிறேன். சத்துணவு திட்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் வந்து கேட்டால் காமராஜர் கொண்டு வந்தார். காமராஜர் கொண்டு வந்து கேட்டால் அந்த கோதுமை மாவில் பெரிய கருப்பு கலர் கேனில் வரும், உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரில, நாங்கள் படிக்கிற காலத்தில் கருப்பு கலர் கேனில் வரும். கோதுமை மாவு வேக வச்சு அப்படியே வந்து அதை வந்து உணவாக கொடுப்பாங்க. எம்ஜிஆர் வந்த பிறகு தான் கேட்டிங்கன்னா வந்து சத்துணவுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சா வந்து அரிசி சாதத்தோட சாம்பார் போட்டு ஒரு சாதமாக கொடுக்குறாங்க. எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் அது, சரிங்களா? அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள்னு கேட்டினா அம்மா உணவகம்னு ஒரு நல்ல திட்டம் அது கொண்டு வந்தாங்க. இதே ஜெயலலிதா அவர்கள் கேட்டால் மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு ஒரு திட்டம், அந்த திட்டம் கொண்டு வந்தால் இன்றைக்கி இந்த சென்னை இப்படிலாம் மிதக்காது. ஆனால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்த ஒரு முதலமைச்சர்களுடைய பேரை வைக்கிறதுல என்ன சிக்கல்னு கேட்குறேன் நான், என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை அதான் சார், ஏதோ ஒன்று ரெண்டுக்கு வைக்கலாம் சார், ஒட்டு மொத்தத்துக்கு வைக்கும்போது இவங்க நோக்கம் என்ன?
ஒன்று ரெண்டுக்குல சரி
நாளைக்கு தமிழ்நாடுனா கலைஞர் தான் அப்படின்னு ஒரு கருத்தை உருவாக்க பார்க்குறாங்களா?
சார், அப்படி இருக்கட்டும் சார், அதனால என்னன்னு கேட்டேன். ஆட்சி மாற்றம் வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐயோ இப்போ கலைஞர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் மட்டும்தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே அம்மா உணவக திட்டம் வந்து அதே பேரில் தான் இயங்கிட்டு இருக்கு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் பேரில் இயங்கிட்டு இருக்கு, எங்கேயும் பேரை நீக்கவே இல்லை. நாளைக்கு ஆட்சி மாற்றம் தான் நீங்கள் வைங்க. இப்போ நான் கேட்குறேன், நானே சொல்கிறேனே, இப்போ வந்து இப்போது நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஒரு சிலையை எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நாளைக்கு seeman ஆட்சிக்கு வரட்டும், வைக்கட்டும், சிலையை வைக்கட்டும். அவருக்கு எந்த த தமிழ் அறிஞர்கள் யாரும் சிலையை வைக்கிறாரோ வைக்கட்டும். நீக்கணுன்றது தான் தப்பு.